ஹாய், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோனா என்னோடய பர்த்டே வீடியோ தான். ஸோ எனக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. வாங்க என்னோடய பர்த்டேக்கு கோயிலுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்ருக்கேன். இப்போ தான் காலையில் எழுந்திரிச்சதே லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். ஸோ நைட் லேட்டாக தூங்கினதுனால லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். பாப்பாவை பார்த்துட்டு பாப்பாவுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு ரெடி ஆகுறதுக்கு டைம் ஆயிடுச்சு. ஒரு 9 மணிக்கு தான் வீட்டிலேருந்து கோவிலுக்கே கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தேன். சரி, ஹேர் ஸ்டைல் நான் வேறு லாங் வீடியோ அதிகமாக அப்லோட் பண்ணவே இல்லை. ஸோ தான் வீடியோவாக எடுத்து நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சரி, எனக்கு பிடிச்ச ஹேர் ஸ்டைல் தானே, நான் தலை குளித்தேன்னா அந்த ஹேர் ஸ்டைல் வார ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் அந்த ஹேர் ஸ்டைல் இப்படியே வாரிட்டே இருந்தேன். வாரிட்டே இருக்கும்போது என்னை வேறு பாப்பா ஒரு சைடு கூப்பிட்றா, ஹஸ்பண்ட் ஒரு சைடு கூப்பிட்றாங்க, மாற்றி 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 கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரின்ட்டு அவங்களையும் என்ன என்னன்னு கேட்டுட்டு நான் தொடர்ந்து அப்படியே வீடியோவும் எடுத்துக்கிட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணிகிட்ருந்தேன். அப்படியே தலையெல்லாம் வாரி முடிச்சுட்டு வாங்க பார்க்கலாம் என்னோடய ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கா, நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுவும் டக்கு டக்குன்னு வேறு வார முடியல, கிளிப்பை வேறு காண போச்சு. அதை வேறு போயிட்டு அங்கே கபோர்டில் இருக்கான்னு தேடிட்டு இருந்தேன். என்னோடய ஹேர் ஸ்டைல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் நான் என்னோடய செயின் ஒன்று பாப்பா போட்டிருந்தா, சரி அதை கழட்டி நான் போடலான்னு சொல்லிட்டு நான் பீரோலேருந்து நான் தாங்க எடுத்தேன் ஃபஸ்ட்டு. என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணார், எங்கள் பாப்பாவுக்கு மாட்டி விட்டார். நான் எனக்கு வேணும்னு தான் சொல்லி எடுத்தேன். அப்புறமா சரின்னு அதையும் எடுத்து போட்டு மூஞ்சில் லைட்டாக பவுடரை போட்டு குங்குமத்தை வச்சாச்சு. வச்சுட்டு கட கடன்னு ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஏன்னா அப்பாவும் பொண்ணும் ரெடி ஆகிட்டாங்க. அப்புறம் கொஞ்சமாக மை வச்சுட்டு கண்ணில், அவங்க ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆகிடுறாங்க. நமக்கு தான் 1008 வேலை இருக்குது. அப்புறம் பொட்டெலாம் வச்சுட்டு நானும் அப்புறம் பாப்பாவை தூக்கியாச்சு. அவ்வளோதான் என்னோடய லுக்கு கம்ப்ளீட்டு. அப்புறம் வந்து பாப்பா பாருங்கள், பாப்பாவே ரெடி பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டே நான். ஆனால் நான் கிளம்பிட்டு பாப்பாவை என்னால் ரெடி பண்ண முடியாது, கொஞ்சம் சேட்டை பண்ணுவாள். சரின்ட்டு பாப்பாவை வந்து ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிட்டு அவளை தூக்கி ஒரு வீடியோ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், எங்கள் ரெண்டு பேரையும் பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லுங்கள். எங்கள் ரெண்டு பேரும் வீடியோ. அப்புறம் கோவிலுக்கு போயாச்சு. கோவிலுக்கு போகும்போது வீடியோ எடுக்க முடியல, டிராஃபிக்காக இருந்துச்சு. கோவிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டாச்சு. சாமியை கும்பிட்டுட்டு சரின்னு வந்தோம். ஒரு இளநீ கடை பக்கத்துலேயே இருந்துச்சா, நான் வந்து பாப்பா வச்சுட்டே ஒரு இளநீ ஒன்று குடித்தேன், தலைவலியாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறமா ஹாய், இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, பாய். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோடய கம்ப்ளீட் லுக், பார்த்துக்கோங்க. இதுதான் என்னோடய பர்த்டே. வேறு எதுவும் பெருசாக எதுவும் இல்லை. அப்புறம் மதியானம் வீட்டில் பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு இந்த டே முடிஞ்சிடுச்சு. ஸோ இது பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இன்னும் வீடியோஸ் நிறையா அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். ஓகே.